அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். அதிரடியான சிறகடிக்க ஆசையில் திருப்பங்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிரடி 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 மேலே மேலே போயிட்டே இருக்குங்க. நம்ம ரோஹிணி சரியான வில்லி, முழு வில்லியாக ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. எல்லாம் தன்னோட தான் த தான் தரப்பில் என்னென்ன சேர்க்க முடியுமோ அம்புட்டையும் பக்காவாக சேர்த்துடுறாங்க. இந்த வீடியோ வீட்டில் துணிமணி தூக்கி போட்டு எரிஞ்ச வீடியோ எப்படி யார் எடுத்தது, ரோஹிணி கையில் ஃபோனே இல்லையே அப்படின்னு எல்லாரும் மீனா முத்துலாம் கேட்கையில அப்போ பார்க்குறாங்க. ம் இங்கே கூட வந்திருந்தது யாரு? சிந்தாமணி. அப்போ சிந்தாமணி தான் எடுத்திருந்தா. ஆமாம், அவங்க நெஞ்சோட ஒரு அணைச்சிக்கிட்டு ஒரு ஃபோனு வச்சிருந்தாங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, அப்போவே நான் சொன்னேனே கேட்டிங்களா அத்தை அப்படிங்கிறாங்க. விஜய் அப்படியே பார்க்குது. ம் இப்போ பார்த்து என்ன புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி பார்க்க, அடுத்து பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது. என்னம்மா கே உங்கள் தீர்ப்பு எப்படி இப்படிலாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் அடித்து சொல்லுவேன், இந்த பொண்ணு பொய் சொல்லுது அப்படிங்கிறாங்க. ம் பொய் சொல்லுதா இல்லையாங்கிறத கேஸில் பார்த்துக்கலாம். அடுத்து என்ன பண்ணுறாங்க, நீதிபதி வாராருங்க. வந்து மேலே வரையிலே அவர் ஒரு மாதிரியாக வராரு, உட்கார்றாரு, தண்ணியை குடிக்கிறாரு. சார் என்ன ஆச்சு, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, உடம்புக்குலாம் ஒன்றும் இல்லை, கேஸ் நடக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் தான் எல்லா ஆதாரங்களையும் எடுத்து சொல்கிறாங்க. எடுத்து பக்கு பக்குங்குது, அப்படியோ ஒரு மாதிரியாக படபடப்பாக வருது விஜயாவுக்கு. உண்மை இவங்க பக்கம் இருக்குங்க, இருந்தாலும் ஒரு படபடப்பு வருது. ஏன்னா உண்மையை சில நேரங்கள் போய் தோற்கடிச்சிடும் இல்லையா, அந்த பயம் அப்படியே நடுக்கத்தில் இருக்காங்க. ஆனால் பொய்யிலே பிறந்து முழுக்க முழுக்க பொய்யில வாழ்ந்த ரோகிணி செம்ம கில்லாடியாக இருக்குங்க. அப்படியே ஆலமரம் விழுது மாதிரி ஸ்ட்ராங்காக நிற்கிது. எல்லாத்தையும் பக்குவமாக எடுத்து சொல்லுது. என் புருஷன்ட்ட நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், விஜய் ஆண்டி அவங்க அம்மாவுக்கு பயந்துட்டு தான் இப்படி சொல்கிறாரு, வேணும்னா அம்மாவை தள்ளி வச்சுட்டு அவர்கிட்ட கேளுங்க, எல்லாத்தையும் புட்டு புட்டு வைப்பாரு அப்படின்னு சொல்ல, ஏம்மா நீ அந்த வீட்டுக்கு போக நினைக்கிறியே, அப்போ அந்த வீட்டுக்கு போனால் கொடுமைப்படுத்த மாட்டாங்களா? ஆ நான் என் புருஷனோட வாழணுங்க, என்ன கொடுமைப்படுத்தினாலும் சேர்ந்து வாழ ஆசைதான், அப்படியே இல்லையா நான் தனி கொடுத்தனம் போய்க்கிறேன், அவங்க வீட்டில் வேற பிள்ளைங்க இல்லையா என்ன அப்படின்னு சொல்ல, அப்படி போட அருவாள அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு முத்து. அடுத்து ரெண்டு பக்கம் வாதாடுறாங்க. ரோகிணியே எல்லாம் சொல்லுது, என் புருஷன்ட்ட நான் எல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு இவ வேணவே வேணாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் உங்கள் கூட தான் வாழ்வேன், இங்கே பாருங்க இவரான, எனக்கு என் புருஷன் வேணும், என் பிள்ளைக்கு ஒரு ஆதாரம் வேணும், என் பிள்ளைய அவர் பிள்ளைய தத்து எடுத்துக்கிட்டாரு, இப்போ அவங்க அம்மாவுக்கு பயந்துட்டு மாட்டேன்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை இவ போய் சொல்கிறா, இவ கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையுமே மறைச்சிட்டா மறைச்சிட்டா, அவங்க ஃப்ரெண்டு வந்தால் தெரியும், ஆனால் அவள் ஊருக்கு போயிட்டா அப்படிங்கிறாங்க. இல்லை இவரான நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் அப்படின்னு மாறி மாறி சொல்ல, நிறுத்துங்க அப்படின்னு நீதிபதி சொல்றாரு. என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்க, என்னம்மா கல்யாணி என்ற ரோகிணி பயங்கரமான ஆளா இருப்ப போல இருக்கே அப்படின்னு சொல்ல, என்னது பயங்கரமான ஆளா, என்ன சார் இப்படிலாம் சொல்றீங்க? ஆமா நீ எப்பேற்பட்ட கேடித்தனமான ஆள்னு எனக்கு நல்லா தெரியும்டி அப்படிங்கிறாங்க. தெரியும் அப்படிங்கிறாங்க. சாரிங்க டி சொல்ல மாட்டாங்க நீதிபதி. அடுத்து பார்க்குறாங்க, என்ன இவரான சொல்றீங்க? ஆமா நீ இப்படிப்பட்ட ஆளா இருப்பேன்னு நினைக்கலமா, ஆத்தாடி ஆத்தாடியோ பெரிய பதவியில் இருக்க என்னையே போட்டு பார்க்குறியே, அப்போ இவங்கெல்லாம் நீ என்னென்ன பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்ல, நான் என்ன பண்ணேன் இவரானர், நான் உங்களை ஒன்றும் பண்ணலையே, நான் என் பக்கத்து இருக்கிற நியாயத்தை தானே எடுத்து சொன்னேன் அப்படின்னு சொல்ல, நியாயத்தை எடுத்து சொன்னியா, நியாயத்தை ம் என்னென்ன பண்ணேன்னு எனக்கு தெரியுமா, கம்பை வச்சு அடிச்சு சொன்னேன், கத்தியை வச்சு குத்த போறேன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்ல, நான் எப்போ இதெல்லாம் சொன்னேன், நான் வெறும் ஆளாத்தான் வந்து நிற்கிறேன் your honour அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு நினச்சி பாரு அப்படின்னு சொல்ல, நான் எங்கே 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 நினச்சி பார்க்கணும் அப்படின்னு ரோகிணி தவிக்குது, புலம்புது. இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், அதுக்காண்டி என் பொண்டாட்டி வாங்க கோயிலுக்கு போன்னு சொல்லி கூட்டிட்டு போனான். கோயிலுக்கு சாமி கும்பிட்டுட்டு வெளியில வாரோம், நீ என்ன பண்ண தெரியுமா அப்படிங்க. நான் என்ன பண்ணேன், ஒன்றும் பண்ணலையே. அடடடடா நடிக்கிறியா, என்னையே ஆள் வச்சு தூக்கிட்டில அப்படின்னு சொல்ல, நான் தூக்குனா அப்படிங்கல முத்து மீனாவும் பார்த்துக்கிறாங்க. ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவங்க அப்படி கற்பனை பண்ணி பார்க்குறாங்களா. என்ன அப்படின்னா இங்கே முத்துவும் மீனாவும் கமிட்டி போட்டு பேசுகிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ட்டு சத்யாவையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. ரோகிணி இப்படிப்பட்ட கேவலமான பொய் சொல்லியிருக்காளா? ஆமாம் சத்யா, இப்போ என்ன பண்ணலாம்? ம் விடுங்க, நம்மக்கிட்ட தான் ஆட்கள் இருக்காங்களே, சிட்டியாருங்களாம் நிறைய எல்லாம் நல்லவங்களா இருக்காங்க, நான் ரெண்டு பேரை கூப்பிட்டா போதும் வந்துருவாங்க. அந்த நீதிபதியை ஏதாவது பண்ணிடுவோம், டைவர்ஸ் கொடுன்னு சொல்லிடுவோம். ஆ டைவர்ஸ் கொடுன்னு சொன்னால் சரிப்பட்டு வராது, என்ன நினச்சிட்டு இருக்க சட்டத்தை பற்றி, என்னையவே கடத்தினியான்னு சொல்லி நம்மளே திருப்பி விட்டுருவாங்க, உனக்கு புரியலையா சத்யா அப்படின்னு முத்து சொல்ல, என்ன சொல்றீங்க அப்படிங்கல. ஆமா மீனா, உனக்கு என்ன நீ நீ அறிவாளி, உனக்கு புரியுதா புரியலையா? ஆ புரிஞ்சிருச்சுங்க, எனக்கும் எனக்கு தோணிருச்சு அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா அதே தான், நம்ம நேரடியாக செய்யக்கூடாது. நீ ஒரு படம் பார்க்கலையா மிஸ்டர் பாரத், அப்படியே ரஜினிகாந்த் தான் கொடுத்ததா சொல்லாம அவர் கொடுத்ததாவே சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். இப்போ என்ன பண்ணணும், ஆட்களை வச்சு அவரை தூக்கி அடிக்கணும். ம் எங்கள் ரோஹிணி மேடத்துக்கு டைவர்ஸ் கொடுத்துருவியா அப்படின்னு நாலு அடி அடிச்சு அப்படியே பயங்கரமாக தாக்க போகணும். அப்படியே அவர் மாறி வந்து மனசார நீ கேடு கட்டவ கேவலமானவ அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் கொடுத்துருவாருல்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஹலோ அறிவு கொழுந்த மாமா, என்னடி இப்படிலாம் பேசுற, நீ திட்டினியா பாராட்டினியா? இருக்கட்டும் இருக்கட்டும், இப்படி சொன்னா மட்டும் போதாதுப்பா, நம்ம மேல இறக்க வேணும்ல, நம்ம மேல இறக்க எதுக்கு வேணும், அவ மேல தப்பு வந்துட்டாலே போதுமே மீனா. ஐயோ இங்க பாரு சத்யா, அந்த நேரம் நானும் என் வீட்டுக்காரும் ஒரு மாலை ரெண்டை கொண்டுட்டு வரோம், எதுக்கு? அட சாமிக்கு பூஜை பண்றதுக்கு தான். சரி அப்போதைக்கு இவங்க கடத்தின போனவங்க உங்க ஆட்கள்கிட்ட சொல்லிருங்க, நாங்க வந்து காப்பாத்துற மாதிரி நடிக்கிறோம். வாவ் அறிவு என் மீனா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறார். ம் ம் போதும் போதும், ஆட்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க மீனா. அடுத்து பார்த்தா சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கரெக்டாக ஜட்ஜ் எப்போ வராருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே பேசிடுறாங்க இல்லையா, அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்ட்டு, பிறந்த நாளுங்கிறக்காண்டி ஹேரிங் வருவாரா என்னன்னு தெரியலேன்னு சொல்லி பேசினதுனால கரெக்டாக மீனா முத்தும் கேட்சப் பண்ணிடுறாங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வராங்க. அந்த சத்யா அனுப்புன ஆட்கள் சத்யா எல்லாம் முகமூடி போட்டுக்கிட்டு தாக்குறாங்க, அதே மாதிரி நடத்துறாங்க. எங்கள் ரோஹிணிக்கு நீ டைவர்ஸ் கொடுத்த உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் அப்படிங்கல. அவங்க பொண்டாட்டி என்னங்க என்னங்க நீங்கள் டைவர்ஸ்லாம் கொடுத்துறாதீங்க, ஏ நீ சும்மா இரு, இவங்க தட்டுறதுக்கெல்லாம் நான் பயந்துருவேனா என்ன, எனக்கு எப்பவும் நீதி தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. ஐயோ எங்களை விட்டுருங்க விட்டுருங்க அப்படிங்கல, முடியாது அப்படின்னு சொல்லி கம்பாலே நாலு அடி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயுதம் கத்தி எடுத்துட்டு அப்படி இதுங்க போகையில முத்து மீனாவும் அப்படியே சாமி கும்பிட்றதுக்கு மாலையோட வந்துட்டு இருக்காங்க. அவங்களும் நல்லா பார்க்குற மாதிரி இவங்க யதார்த்தமாக அங்கிட்டு போய்கிட்டு இருக்கீங்களே காப்பாத்துங்க அப்படின்னு இவர் கத்துறாங்க. அவங்க கை வாயை பொத்துனதெல்லாம் எடுத்து விட்டுறாங்க வேணுக்குன்னே. காப்பாத்துங்கன்னு ரெண்டு பேரும் திரும்பி பார்க்க முத்து மீனாவும் ஐயோ யாரோ என்னமோ பண்றாங்க, யார் இது, டே யாரா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில இருக்க மாலையிலே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்த மாலையில அடிச்சு அவங்களுக்கு வலிச்சிருச்சான். ஐயோ முய்யான்னு ஒரு அதாவது ஒரு ஃபைட்டு நடந்து ஓடிடுறாங்க. அட்டி குமுறு குமுறுன்னு மீனா குமுறுது. அக்கா மெதுவா அடிக்கா வலிக்குதுக்கா. ம் சும்மாடா தம்பி, நாளைக்கு உனக்கு காசு தரேன், பிரியாணி வாங்கி கோட்டர் அடிச்சுக்கோ, தேங்க்யூக்கா, அப்போ அடிச்சுக்கக்கா அடிச்சுக்கக்கா அப்படின்னு முதுகு காமிக்கிறாங்க. டேய் இப்பெல்லாம் காமிக்காதடா, அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஓகேக்கா ஓகே, என்னையும் ரெண்டு அடி அடிடா. அக்கா நீ பிரியாணிலாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்க, நான் எப்படிக்கா உன்னை அடிப்பேன், ஐயோ நடிக்கிறாங்களே ஓவரா, டேய் ஆட்ரா அப்படிங்கிற பச்சுன்னு ஒரு அறை அடிக்க, ஐயோ என்னையாண்டா அடிச்ச அப்படின்னு, நீ தானக்கா அடிக்க சொன்ன, உன்னைய மெதுவாக தாண்டா அடிக்க சொன்னீங்கல்ல. முத்து அதை பார்த்துட்டு வந்து ஏன்டா என் பொண்டாட்டி அடிப்பியா அப்படின்னு அடிக்கிறாங்க. அடிச்சு முடிச்சு ஓடிடுறாங்களா. அதுக்கப்புறம் சார் சார் ஒன்றும் இல்லையே சார், இங்கே பாருங்க காயம் வருது அப்படின்னு சொல்லி லைட்டாக கொஞ்சம் கீறிடுறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, மீனா சரட்டுன்னு அப்படியே தம் புடவையை கிழிச்சு கட்டி விடுறாங்க. எவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்களப்பா நீங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன சார் பண்ணுறது, அந்த ரோகிணி அந்த பார்லரம்மா ஸ்டேஷனில் போய் நாங்கள் அடித்தோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அங்கே ஒரு பிள்ளையை காப்பாற்றணும், அதை வச்சு அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர் எங்கள் மேலே எஃப்ஐஆர் போடாமல் அனுப்பி வச்சாங்க. அப்போவே அந்த பொம்பளை மேலே நீ ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறியான்னு கேட்டாங்க. நாங்கள் தான் போனால் போயிட்டு போகுதுன்னு விட்டோம், இல்லைன்னா நேரம் அந்த பொம்பளை நேரம் ஜெயிலுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு முத்து மீனா சொல்கிறாங்க. உங்கள் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி நான் நடத்தி காமிக்கிறேன், என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அந்த பிள்ளை எங்கள் என் அண்ணன்ட்ட இருந்து விடுதலை வாங்கி கொடுத்தா போதும், கண்டிப்பாப்பா இதுவே நான் ஆதாரமாக நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சி பார்க்குறாங்க முத்து மீனாவும். அப்படியே இவர் என்ன பண்றாரு, நினச்சி பாத்தியா ரோஹிணி, இல்லை இல்லை கல்யாணி அப்படின்னு சொல்ல, நான் என்னங்க நினைக்கிறதுக்கு, ஏதாவது நடந்தா தானே அந்த பிள்ளை நினைக்கும், என்னையவே ஆள் வச்சு தூக்க பாத்தியில சார், நான் அப்படிலாம் பண்ணலை அப்படிங்கிறாங்க. என்ன நீ பண்ணாம, நீ ரோஹிணி தானே, ஏன் கல்யாணி தானே, எங்க மேடத்துக்கு நீ விவாகரத்து கொடுத்துருவேன்னு சொல்லி சொல்லி அடிச்சாங்க. நான் போய் இங்கே பாரு ஆஸ்பத்திரியில் கட்டு போட்டுட்டு எங்கே லேட் ஆயிருமேன்னு ஓடி வந்தேன், என் பிறந்த நாள் அதுமா என்னை இப்படி பண்ணிட்டில அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸுக்கு வாய்தாவே இல்லை, எதுவுமே இல்லை, நான் இப்பவே சொல்றேன் இந்த மனோஜுக்கு ரோஹிணிக்கு விடுதலை அப்படின்னு சொல்லி விவாகரத்து கொடுத்துட்றாங்க. அப்படியே சந்தோஷத்துல தாங்க முடியல. முத்து மீனா பார்த்து எப்பா போதுமா அப்படிங்கிறாங்க. Thank you sir அப்படிங்கிறத பார்த்துருது ரோஹிணி. அப்போ இவங்களோட வேலையா, என்ன பண்ணுச்சுங்க, ஆள் வச்சு இதுகளே அடிச்சிருச்சுங்களோ, அப்படியே காப்பாத்துற மாதிரி நடிச்சிருச்சுங்களோ அப்படின்னு நினைக்குது. அப்படியே இறங்கி வராங்க. ரொம்ப thank you sir அப்படின்னு முத்து மீனா சொல்ல, என்னப்பா நீ என் உயிரை காப்பாத்துறீங்க, உங்களுக்கு இது கூட பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்ல, ரைட்டு புரிஞ்சிருச்சு, எந்த வேலை பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா இனியாவது உன் பிள்ளையோட ஒழுங்கா வாழ்ற வழியை பாரு அப்படின்ட்டு போறாரு நீதிபதி. அடுத்து பாக்குறாங்க, ஆ போதும் போதும், அதான் தீர்ப்பு கொடுத்துட்டியல்ல, அப்புறம் என்ன ம் ம் அப்படின்னு கையை வைக்க, என்னம்மா ஒரு நீதிபதி கூட பயப்படாம பேசுற, ஏங்க கூண்டில் இருக்கோம் நீங்க மேலே கோர்ட்ல மேலே இருந்தீங்க பாருங்க, அது வரைக்கும் தான் நீங்க வந்து நீதிபதி, நான் கூண்டில் இருக்கிற வரைக்கும் ஒரு ஒரு ஆள் ஒரு அப்படித்தான். மற்றபடி இங்கே வெளியில இருந்தா நீங்களும் சாதாரண மனுஷன் தான், உங்களுக்கு ரெண்டு கண்ணு மூக்கு வாய் தானே இருக்கு, உங்களுக்கு ஏன் நான் மரியாதை கொடுக்கணும், அதான் கொடுத்துட்டீல தீர்ப்பு பாங்க அப்படிங்கிறாங்க.
அப்பா நீ மாதிரி எம்மாடியோ, அப்பா மனோஜ் இந்த பிள்ளைய விட்டு நீ ஒழுங்கா விலகி வாழுப்பா அப்படின்ட்டு போயிடுறாங்க. முத்து மீனா என்ன பார்லரம்மா எங்ககிட்ட ஜெயிப்பேன்னு சொன்னீங்களே என்ன ஆச்சு? பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு, கோர்ட்டு தானே தீர்ப்பு கொடுத்துருக்கு. இன்னும் மனோஜோட மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நான் ஜெயிப்பேன், அதை நான் இப்படி டச் பண்ணா போதும் மெல்ட் ஆகி உருகி என் மடியில விழுந்துருவாரு அப்படின்னு சொல்ல, டேய் பாத்தியாடா உன்னை எப்படி டம்மி பீஸா சொல்லுது, ஏய் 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 எப்படி நீ இப்படிலாம் சொல்ல போச்சு, நான் அப்பெல்லாம் மெல்ட் ஆக மாட்டேன், மரியாதையா ஓடி போயிரு அப்படின்னு சொல்ல, பார்க்கலாம் மனோஜ் அப்படின்னு ஒரு இடி இடிச்சிட்டு போகுது. சீ அப்படின்னு சொல்லிட்டு வாமா அப்படின்னு விஜயா கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்களா எப்படி இந்த மாதிரி அப்படிங்கல. அப்போ நடந்தது பூரா முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க. சத்யாவும் வந்துடுறாங்க. என் சத்யா மட்டும் இல்லைன்னா இந்த மாதிரி நடந்திருக்காது அப்படின்னு சொல்ல அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாங்க விஜயா. சத்யா பார்க்குறாங்க, ரொம்ப நன்றிப்பா, என் புள்ள வாழ்க்கையை நீ காப்பாத்திட்ட. ஆமாம் உண்மையில சத்யா இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்காதுப்பா அப்படின்னு அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க. சத்யா தான் ஆளை வச்சு இந்த மாதிரி ஐடியா சொல்லி நீதிபதியை தூக்கி அடித்து நாங்கள் காப்பாற்றுற மாதிரி நடிச்சு இந்த மாதிரி உடனே கிடச்சிருச்சு அப்படிங்கிறாங்களா. அப்போ பார்க்குறாங்க, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சத்யா கையை பிடிச்சிட்டு விஜயா நன்றி சொல்லுது. பரவாயில்லத்த இருக்கட்டுத்த, இல்லை அந்த ரோஹிணி பேச்சை கேட்டு உன்னை நான் எப்படிலாம் அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல அத்தை இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி தான் போகலாம், இப்படி போகாது, உடனேவா கிடைக்கும் டைவர்ஸு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.